உடம்புக்கு ரொம்ப சத்தான உளுத்தங்கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். உளுந்தை நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த உளுந்தை சேர்த்துக்கலாம். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு அரை டம்ளர் காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உளுந்து நல்லா வெந்து வந்ததும் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இறக்கி பரிமாறிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான உளுத்தங்கஞ்சி ரெடி. Thank you.